ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நேற்று வந்து திரு vijay, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு vijay அவர்கள் வந்து நாமக்கல் அண்டு karurல வந்து பரப்புரை ஆற்றினார். அதில் நாமக்கல் எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லை. karurல பார்த்திங்கன்னா நாற்பது பேர் வந்து இறந்துட்டாங்க. கூட்ட நெரிசலில் வந்து இது பண்ணி மூச்சு திணறல் ஏற்பட்டு நெரிசலில் சிக்கி குழந்தைகள் வந்து ஒரு ஒம்பது குழந்தைகள், அப்புறம் பெண்கள், ஆண்கள்னு சேர்த்து மொத்தம் வயதானவர்கள் எல்லாம் சேர்த்து வந்து ஒரு நாற்பது பேர்கிட்ட இறந்துட்டாங்க. நியூஸ் பார்த்துட்ருக்கோம். இன்னொரு ஐம்பது அறுபது பேர் பக்கம் சிகிச்சை பெற்று வந்துட்டுருக்காங்க. நியூஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் ஒரு சின்ன யூடியூபர் தான். யூடியூப் என்னோட என்னோடய இன்கம் கிடையாது. நான் அப்பப்போ வந்து வீடியோ போட்டுட்ருக்க ஒரு ஆள் தான். சாதாரண ஒரு சும்மா ஒரு ஜஸ்ட்டு ஏதாவது நடந்தால் அதை நோக்கி போகிற ஒரு ஒரு ஆள் தான். நேற்று நியூஸ் பார்க்கும்பொழுதே வந்து என்னடா முப்பது பேர் செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்பொழுதே ஒரு மாதிரி நமக்கே ஒரு ரொம்ப ஒரு மனசு வந்து ஒரு மாதிரி வருத்தப்பட ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, என்னோடய இன்னொரு சேனலில் வந்து நேற்று வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். என் vijayயை தாக்கி தான் வீடியோ போட்டிருந்தேன். பட் ஓகே, இந்த சேனலில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனல்லே அந்த வீடியோவை எடுக்க போகிறேன். எடுத்து இந்த வீடியோ முடிச்சுட்டு எடுக்க போகிறேன். ரொம்ப கொஞ்சம் நானும் நார்மலாக எப்பயும் பேசுகிற மாதிரியே பேசினேன், தாக்கி தான் பேசினேன் vijayயை. ஆனால் இருந்தாலும் அந்த வீடியோவில் தாக்கி பேசுனதை நான் இப்போ கொஞ்சம் அமைதியாக பேசுகிறேன். சின்னவனாக இருந்தாலும் வயசில் முப்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது. சின்னவனாக இருந்தாலும் இந்த வீடியோ vijayக்கு போய் சேர போகிறது கிடையாது. அண்டு நான் என்னோடய எந்த வீடியோ வந்து யாரும் வந்து ரெக்கமெண்டு பண்ணாதீங்க, அதை ரெக்கமெண்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் சொன்னது கிடையாது. என்னுடைய ஹைடு சேனல் லண்டன் ஒர்க் தமிழாக இருக்கட்டும், இந்த சேனல் லண்டன் ஒர்க் தமிழாக இருக்கட்டும், நான் யாரையும் யாரும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லாட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னே சொல்ல, பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லாட்டி பார்க்காதீங்கன்னு தான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த வீடியோ யாராவது பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த பெரிய யூடியூபர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் இன்றைக்கி லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்கள். என் சேனலை வளர்க்குறதுக்காக இல்லை, எனக்கு சப்ஸ்கிரைப்லாம் பண்ண வேணாம். வீடியோ ஃபார்வேர்டு பண்ணி அப்படி ஏதோ ஒரு சின்ன பையன் சொல்கிறான்டா அப்படின்னு மாதிரி பெரிய பெரிய ஆலோசகர்லாம் ஒரு vijay வச்சுருப்பார், அது வேறு விஷயம். அவர் அப்படி வச்சுருந்தாருன்னா இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம். நான் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி நமக்கு ஆகவே ஆகாது. இருந்தாலும் நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க. எங்கே என் ஊர்லேருந்து பத்து கிலோமீட்டருங்க karur, செத்து போயிட்டாங்க. ஓகே சார், நான் பாயிண்ட் வரேன். திரு vijay அவர்கள் அடுத்த வாரம் பரப்புரை பண்ணுவாரா பண்ண மாட்டாராங்கிறது தெரியாது.
என்னை பொறுத்தவரையிலையும் இன்னொரு நாலு வாரத்துக்கு அவர் பரப்புரை பண்ணாமல் அந்த கட்சியில் இருக்கிற குறைகளை வந்து அவர் வந்து சரி செய்யணும். ஃபஸ்ட்டு சரி செய்யணும் அப்படின்னா, நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு பாஞ்சு வருஷம் நான் வந்து இந்த அரசியல்லாம் பார்த்துட்ருக்கனால, நான் அதுக்கு முன்னாடி வந்து இந்த என்னோடய ஜாதி கட்சி மாநாட்டுக்கு அப்படியெல்லாம் வேலை செய்யும் பொழுது, அதுக்கப்புறம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வேலை செய்யும்போது கற்றுக்கிட்ட ஒரு சின்ன அனுபவத்தில் தான் இதை சொல்கிறேன். அவர் தனது கட்சிக்குள்ளே இருக்கிற குறைகளை சரி பண்ணணும். அவர் கட்சிக்குள்ளே இருக்கிற குறைகளை முதல்ல அவர் கட்சிக்குள்ளே தொண்டர் படை அமைக்கணும். ஏன்னா இன்றைக்கி வர்றவன் பூரா, அவருக்கு வர்ற கூட்டம் பூரா ரசிகர்கள் கூட்டம், தொண்டர்கள் யாருமே இல்லை. எல்லாம் மோஸ்ட்லி உதாரணத்துக்கு சொல்கிறேன், பத்தாயிரம் பேர் வந்தாங்கன்னா எட்டாயிரம் பேர் முப்பது வயசுக்குள்ளே இருக்கானுங்க. மீதி ரெண்டாயிரம் பேர் தான் முப்பது முப்பது வயசுக்கு மேலே இருக்காங்க. முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவன் அப்படி தான் இருப்பான், அப்படி தான் கத்துவான், விசிலடிப்பான், எல்லாமே பண்ணுவான். அதனால் வந்து அந்த அந்த ரசிகர்கள் அந்த அந்த ரசிகர்களை உங்களோட தொண்டர் படையாக முதல்ல மாற்றுங்க. ஒரு ஊருக்கு மினிமம் பத்து டு இருபது பேர்த்த தொண்டர் படையாக மாற்ற சொல்லுங்கள். உங்களோட மாவட்ட நிர்வாகிகள் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் எடுத்து நடத்துவாங்க. அவங்கக்கிட்ட சொல்லி அங்கே இருக்கிற இளைஞர்களை தொண்டர் படையாக முதல்ல மாற்றுங்க. ஊருக்கு பத்து டு இருபது பேர்த்த தொண்டர் படையாக மாற்றுங்க. ஒரு மாவட்டத்தில் உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம், ஒரு தொகுதிக்கு சொல்கிறேன், ஒரு தொகுதி ஒரு தொகுதியில் பத்தாயிரம் ஊர் இருக்குன்னா பத்தாயிரம் ஊரில் இன்ட்டு இருபதுன்னு வச்சுக்கலாம். சரி, மினிமம் பத்துன்னு வச்சுக்கலாம். பத்தாயிரம் இன்ட்டு பத்து, ஒரு லட்சம் தொண்டர் படை வருவானுங்க ஒரு தொகுதிக்கு. அந்த மாதிரி தொண்டர் படையை முதல்ல உருவாக்குங்க. அவங்களுக்கு தனியாக ஜெ ஜெர்சி அடித்து கொடுங்க, டிஷர்ட் அடித்து கொடுங்க, தொண்டர் படை, தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர் படை அப்படின்னு சொல்லி இப்படி நீங்கள் அடித்து அடித்து கொடுத்துட்டு இந்த மாதிரி போய் வீக்லி வீக்லி சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு நீங்கள் வந்து அப்படி பரப்புரை ஆட்டணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு அப்படியா அப்படி செஞ்சிங்கனாலுமே நீங்கள் தொண்டர் படையை உருவாக்கிட்டீங்க அப்படின்னா போலீஸ் பாதுகாப்பு தேவையில்லை. தொண்டர் படையை உங்களோட தொண்டர் படையை உங்களுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு மாதிரி தான். அந்த மாதிரி ஆட்களை அவர் அவனுங்க வந்து தொண்டர் படையாக இருக்கிறவனுங்க நான் விஜயை பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரிடா, மொத்தத்தில் கூட்டத்தில் எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வாங்க. அப்படி முதல்ல தொண்டர் படையை உருவாக்குங்க. பூத் கமிட்டியெல்லாம் அடுத்தது. பூத் கமிட்டியெல்லாம் வந்து இங்கே மா மாவட்ட நிர்வாகிகள் பார்த்துக்குவாங்க.
அந்த உள்ளூர் உள்ளூருக்குள்ளே ஊருக்கு ஊருக்கு ஊருக்குள்ளே இருக்கிறவங்ககிட்ட சொல்லி தொண்டர் படையை முதல்ல ரெடி பண்ணுங்கள். இதுக்கு ஒரு மாதம் டைம் ஆனாலும் சரி, இல்லை எவ்வளோ இன்னொரு பாஞ்சு நாளில் முடியும், ஒரு வாரத்துலேயே முடியும், ரெண்டு நாள்லேயே என்னால் பண்ண முடியும்டா அப்படின்னாலும் சரி, அடுத்த வாரம் வர்றேன் அப்படின்னாலும் சந்தோஷம்தான். முதல்ல தொண்டர் படை உருவாக்குங்க. கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை முடிங்க. இந்த மாதிரி அசம்பாவிதம் வரக்கூடாது. அடுத்தது, நீங்கள் உங்களுக்கு காவல்துறை வந்து குறுகிய இடத்துல தான், குறுகிய பகுதியில் தான் வந்து உங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் மாவட்ட நிர்வாகிகளை வச்சு, மாவட்ட செயலாளர் அவரை வச்சு பாருங்கள், நமக்கு ஒரு க்ரௌடு எவ்வளோ வரும். நீங்கள் எதிர்பார்க்க பார்க்காத அளவுக்கு க்ரௌடு வந்துருச்சு. நீங்கள் நாமக்கல் Karurல் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க இந்த க்ரௌடை, ஆனால் வந்துருச்சு. நீங்கள் அரிய ஃபஸ்ட்டு திருச்சி போனீங்க, அரியலூர் போனீங்க, பெரம்பலூர் போனீங்க, நாகை, திருவாரூர் போனீங்க. அங்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கம்மியாக தான் வந்திருக்கும். ஆனால் நீங்கள் நாமக்கல் Karurல் எதிர்பார்க்காத அளவு வந்துருச்சு. உங்களோட நாமக்கல் ஸ்பீச்லேயே அது தெரிஞ்சிருச்சு. நான் ஏதோ ரெண்டு மூணு வாரம் வந்து ஒரு மாதிரி தான் இருந்தேன், இப்போ எனக்கு கா கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, இறங்கி பார்த்துடலான்ட்டு அப்படிங்கிறதுக்கு காரணமும் இருக்குது. சரி, அதை நான் சொன்னால் வேறு மாதிரி இருக்கும். சார் சொல்லிடுறேண்ணே, கொங்கு பெல்ட்டுக்குள்ளே வந்துட்டோம், கொங்கு பெல்ட்டுக்குள்ளேயே நமக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குதா, இவ்வளோ பேர் வர்றாங்களா அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்கள் உங்களுக்குள்ளே வந்தனால தான் அந்த கூட்டத்தை பார்த்துட்டு அந்த வார்த்தையை நீங்கள் சொன்னதாக வந்து எனக்கு தோணுது. இன்னொன்று, உங்கள் கூட இருக்காங்க பாருங்கள், வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா அஞ்சு பேர்த்த, அஞ்சு பேரோ பத்து பேரோ உங்களை சுற்றி, அவங்க சொல்கிறது தான் அரசியல் நினச்சிக்காதீங்க. அரசியல் அனுபவம் பெற்றவங்கள கூட வச்சுக்கோங்க. இப்போ ஆதவ அர்ஜுனா வச்சுருக்கீங்க, ஆதவ அர்ஜுனா விகோ வகுப்பாளரா பிளான் போட்டு தராரா? பிரசாந்த் கிஷோர் பிளான் போட்டு தராரா? இவங்களால் என்ன பண்ண முடியும்? மீடியாக்களுக்கு காசு கொடுத்து உங்களை ப்ரமோட் பண்ண முடியும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. முதல்ல உ அரசியல் அனுபவம் உள்ள ஆட்களை கூட வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாம் பண்ணுங்கள். உங்கள் மே உங்கள் கட்சியில் இருக்கிற குறைகளை தயவு செய்து திருத்திக்கிட்டு திரும்ப பரப்புரை ஆற்றுங்கள். நேற்று நீங்கள் Karurல் அந்த பிரச்சனை நடந்துச்சு, நீங்கள் பாட்டு கிளம்பி போயிட்டீங்க. இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து எல்லா பொதுமக்கள்லேருந்து, பொதுமக்கள் சொல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து இருந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பதட்டம், புது அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்க, புதுசாக வர்றீங்க, அந்த எதிர்கொள்ள முடியாமல் ஒரு நீங்கள் கூட சொல்லியிருக்கலாம், ஒரு வேளை நான் இருந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு கூட உங்கள் கூட இருந்தவங்க சொல்லியிருக்கலாம். இல்லை வேணாம், ஏதாவது அசம்பாவிதம் ஆயிரும் நம்ம போனோம்னா அப்படின்னு கூட ஏதாவது உங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கலாம். அந்த ஒரு பதட்டத்தில் ஒரு அதிர்ச்சியில் கூட நீங்கள் வந்து செய்தியாளர் செய்தியாளர்களை தவிர் தவிர்த்துட்டு கிளம்பி போயிருக்கலாம். ஓகே, எனிவே அது உங்களோட பர்சனல், போயிட்டீங்க. ஆனால் நீங்கள் வந்து கட்சி உருவாக்கிட்டீங்க, இப்போ கட்சியை கலைச்சிட்டு போக மாட்டீங்க. கட்சிக்குள் இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்யுங்க. முதல்ல தொண்டர் படை உருவாக்குங்க. உருவாக்கி ஒரு லட்சம் பேர் வந்தாலும், பத்து லட்சம் பேர் வந்தாலும், ஒரு கோடி பேர் ஒரு மாநாடு ஒன்று போடுறீங்க அப்படின்னா ஒரு கோடி பேர் வந்தாலும் அதை பாதுகாக்கிற அளவுக்கு, யாருக்கும் எந்த அசம்பாவிதமும் நடக்காத அளவுக்கு பாதுகாக்கிற அளவுக்கு தொண்டர் படையை உருவாக்குங்க. தொண்டர் படையை உருவாக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் சொன்னால் நீங்கள் இராணுவ தளபதி மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதை கேட்கணும். தப்பு பண்ணால் ரெண்டு அப்பு கூட அப்புங்க. அப்பிட்டா அடுத்த நாள் கூப்பிட்டு சரி விட்றா அடிச்சிட்டுண்டா வாடா, நீ தப்பு பண்ணால் அடிச்சிட்டுண்டா அப்படி அந்த மாதிரி போங்க. கேப்டன் விஜயகாந்த் அதுதான் பண்ணார். அதனால் வந்து ஒரு சின்ன பையனாக இருந்தாலும் சரி அதை செய்யுங்க. நீங்கள் சிஎம் ஆகுங்க ஆவாட்டி போங்க, எனக்கு அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. இந்த மாதிரி உருவாக்கி கட்சியை ரன் பண்ணுங்க. அதை விட்டுட்டு கண்ட நாய் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ரசிகர்கள் கூட்டம் கூடுது பார்த்தீங்களா, அந்த போதை ஒன்று. நீங்கள் சினிமாவில் வந்து கலெக்ஷன் வருது, இரநூத்தம்பது கோடிக்கு போயிட்டோம், நமக்கு எவ்வளோ ஒரு கோடி பேர் ரசிகர்கள் இருக்கானுங்க, ரெண்டு கோடி பேர் இருக்காங்க, நம்ம தான் இன்றைக்கி டாப்பு அப்படிங்கிற ஒரு அது சினிமாவில். இது நிஜத்தில். நிஜத்தில் வர்றானுங்க அப்படின்னா எல்லாமே உங்களை பார்க்கறதுக்கு வர்றவனுங்க. அவனுக்கு பூரா அண்டர் எயிட்டீனில் பத்தாயிரம் பேர்த்தில் அண்டர் நைட்டில் ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறான். அவனுக்கு ஓட்டே கிடையாது. எட்டு வயசு பையன் வர்றான், பத்து வயசு பையன் வர்றான், அவனுக்கு ஓட்டே கிடையாது. உங்களுக்கு பார்க்க கூட்டமாக தான் தெரியும். செம்புலி ஆடுகள் மேய்க்கிறவனுக்கு தான் தெரியும். ஐநூறு ஆடு இருந்துச்சுன்னா அதில் எத்தனை குட்டி இருக்குன்னு தெரியாது. தூரம் இருந்து பார்க்கும் பொழுது ஐநூறு ஆடு, ஏய் எல்லா ஆடும் நம்மளுது தாண்டா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஐநூறு ஆட்டில் இரநூறு குட்டி இருக்கும், முந்நூறு தான் ஆடாக இருக்கும். அப்படிங்கும் பொழுது அது மாதிரி தான் உங்கள் கட்சி கட்சிக்கு சாரி உங்கள் கட்சிக்குள்ளே வர்ற ரசிகர்கள், தொண்டர்கள், தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, ரசிகர்கள் எல்லாருமே. அதனால் வந்து அந்த அந்த போதையில் இருக்காதிங்க. இவ்வளோ கூட்டம் வருது நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற போதையில் இருக்காதிங்க. கட்சியை கரெக்டாக கட்டமைங்க. சொல்லிடுங்க, மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட சொல்லிடுங்க கரெக்டாக. இந்த குழந்தைங்க யார் வந்தாலும் சரி உள்ள அனுமதி கிடையாது. பெண்கள், வயசானவங்க அப்படிங்கன்னா யாரும் அனுமதி கிடையாது. அவங்கெல்லாம் வீட்டில் உட்காந்து பாருங்கன்னு சொல்லிடுங்க. நிர்வாகிகிட்ட சொல்லிடுங்க, தொண்டர் தொண்டர் படைக்கிட்ட சொல்லிடுங்க. அதை மீறி வந்து சொந்தக்காரன் பந்தக்காரன் அப்படிலாம் உள்ளே விட்டு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இனிமேல் ஒரு உயிர் போனாலும் நீங்கள் தான் காரணமாயிருவீங்க. இப்போ போன நாற்பது உயிருக்கு நீங்கள் காரணம் கிடையாது, உங்களை மீறி நடந்துருச்சு. ஆனால் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும்.
பொறுப்பேற்றுக்கிட்டு அந்த நாற்பது உயிர்கள் போன குடும்பத்துக்கு இருபது லட்ச ரூபா நிவாரணம் அளித்து உதவி அறிவிச்சிட்டிங்க. ரெண்டு லட்ச ரூபா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க அறிவிச்சிட்டிங்க. இதுக்கு மேலே எந்த உயிரிழப்பும் போகக்கூடாது. அந்த நாற்பது பேர்த்துக்கு குடும்பத்துக்கும் இருபது லட்சம் போக மறுபடியும் அவங்க வாழ்நாளில் ஏதாவது கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சொல்லி அதை விசாரிச்சுக்கிட்டே இருங்க. விசாரித்து உங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ அந்த குடும்பத்துக்கு பண்ணி கொடுங்க. பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அடுத்த வருஷம் நீங்கள் ஆட்சியில் அமைஞ்சாலும் அந்த குடும்பத்துக்கு அந்த நாற்பது பேர்த்து குடும்பத்துக்கு ப்ளஸ்ஸு இன்னொரு ஒம்பது பேர் வந்து இறந்துருக்காங்க. உங்கள் நீங்கள் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் எத்தனை உயிர் உங்கள் கட்சியினால் போச்சோ அவங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படிங்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள் தான் இந்த வீடியோ. நான் வந்து தம்ப்லைன் வந்து வச்சிட்டேன், போதையில் சுற்றி திரிந்து திரிந்த vijay அப்படின்னு சொல்லி. அது வந்து குடி போதை கிடையாது. இந்த ரசிகர்கள் கூட்டத்தை பார்த்த உடனே நம்ம ஜெயிச்சிருவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாலு நம்ம தான்டா அப்படிங்கிற ஒரு மெத்தன போதை, அலட்சிய போதை, இந்த போதையில் இருக்காதிங்க. அந்த கூட்டம் வந்து நீங்கள் வந்தாலும் கூடும், நடிகர் அஜித்குமார் வந்தாலும் கூடும், ரஜினிகாந்த் வந்தாலும் கூடும், நயன்தாரா வந்தாலும் கூடும், திரிஷா வந்தாலும் கூடும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை எப்படி உசி பற்றி விட்றானுங்கன்னு தெரில. நிறையா முதல்ல மீடியா மீடியாக்கள் பாருங்கள், யார் யார் என்னென்ன சொல்கிறாங்கங்கிறத பாருங்கள். கருத்தை நீங்கள் உள்வாங்குங்க. உள்வாங்கிட்டு உங்களை நம்புகிற அஞ்சு பேர், அதாவது vijay சொன்னான் நான் சொன்னால் அந்த வேலையை அவன் செய்வான்டா அப்படிங்கிற மாதிரி அஞ்சு பேர் இருக்கான் அப்படின்னா நீங்கள் கட்சியை மறுபடியும் ரன் பண்ணுங்கள். இல்லை ஆள் ஆளுக்கு ஒன்று பண்ணுறியான், நம்மக்கிட்ட வர்ற தகவல் வேறு மாதிரி தான் வருது அப்படின்னா தயவுசெய்து ரன் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட சொல்லி வர்ற கூட்டத்துக்கு தண்ணி ஏற்பாடு. உங்களோட கால்குலேஷன் பத்தாயிரம் பேர் தான் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு லட்சம் பேர் கூட வரலாம். நீங்கள் வார வாரம் போட்டிருக்கிறீங்க. தண்ணி வந்து ஒரு ஒரு லட்சம் வாட்டர் கேனோ அந்த மாதிரி வாங்கி ஸ்டாக் வச்சுங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு சாப்பாடு சாப்பாடு வந்து ஒரு இரு கொஞ்சம் சாப்பாடு வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆசிரமற்ற இல்லங்கள்லாம் இருக்குது, நிர்வாகிட்ட சொல்லி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம். சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா அவன் வந்து vijay வர்றாருன்னு சொல்லி நீங்கள் அடுத்த நாள் வர்றதுக்கு முதல் நாள்லேருந்தே வந்து உட்காந்துருக்குறீங்க, பத்து மணி நேரமாக சோறு திங்காமல். நீங்களும் டைமை கீப்பப் பண்ணுங்கள். இத்தனை மணிக்கு பர்மிஷன் கேட்குறேன், இத்தனை மணிக்கு இந்த இடத்துல வந்து பேச போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துக்கு மேபி அரை மணி நேரம் முன்ன பின்ன, அவ்வளோதான். நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதே லேட்டாக கிளம்பாதீங்க. இங்கே அதுக்கு முதல் நாள் கூட இங்கே வந்து பக்கத்துலேயே ரூம் போட்டு அதே மாவட்டத்தில் ரூமை போட்டு கூட தங்கிருங்க. தங்கிட்டு கூட நீங்கள் அடுத்த நாள் அப்படியே எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துடலாம். உங்கள் கூட இருக்கிறவனுங்கப்பா. நான் அதை நேற்று வீடியோவில் வேறு மாதிரி பேசினேன், சரி இந்த வீடியோவில் பேசக்கூடாதுங்கிறதுனால பேசலை. இப்போ இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு தெரியாது. மேபி ஏதோ ரெண்டு பேர் பார்த்தானா அவனாவது அப்படியாவது வந்து இதை எடுத்து உங்கள் நிர்வாகிகள் யார்கிட்ட சொல்லி அந்த மாதிரியாவது தெரிலினா சொல்கிறேன். அதுக்கு தான் பணத்திமிரில் இருக்கானுங்க உங்கள் கூட இருக்கிறவனுங்களாம். நீங்கள் கஷ்டப்பட்டு நடிச்சிங்க பிடிச்சிங்க, ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்களாம் பணத்திமிரில் இருக்கானுங்க. நீங்கள் ஜெ ஜெயிங்க, ஆட்சி அமைங்க, ஆட்சி அமைங்க, அவங்க எனக்கு மயிரளவு கூட அதை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் கட்சி வழி நடத்துகிறத கரெக்டாக நடத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.